கிருஷ்ணர் தன்னோட காதலி ராதையை ஏன் திருமணம் செஞ்சுக்கல? ராதையோட இறப்புக்கும் சிவன் கொடுத்த அந்த ஒரு புல்லாங்குழலை கிருஷ்ணர் உடைச்சதுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணுமாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தடவை பிருந்தாவனத்தில் குழந்தைய வளர்ந்துகிட்டு இருந்த கண்ணனை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை சிவபெருமானுக்கு வந்திருக்கு. உடனே சிவபெருமானும் அவருடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக ஒரு குழந்தையாக தன்னோட உருவத்தை மாற்றிக்கிட்டு கண்ணனை பார்க்கறதுக்காக பிருந்தாவனத்துக்கு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் கண்ணனும் குழந்தையா இருக்கிற சிவபெருமானும் ரொம்ப நேரம் சந்தோஷமா பிருந்தாவனத்தில் விளையாடிட்டு இருந்திருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சிவபெருமான் தன்னுடைய சுயரூபத்தை எடுத்து கண்ணனை பார்த்து ஒரு பெரிய பரிசு ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த ஒரு பரிசு தான் எப்போதுமே கிருஷ்ணர் தன்னோட கையிலேயே வச்சிருக்கிற பன்சுரி அப்படிங்கிற அந்த ஒரு மாய புல்லாங்குழல். இதெல்லாம் இருக்க தனக்கு எட்டு வயசு ஆகும்போது கிருஷ்ணர் அந்த புல்லாங்குழல் வாசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி அவர் ஒவ்வொரு தடவையும் அந்த ஒரு புல்லாங்குழலை வாசிக்கும் போதும் ஒட்டுமொத்த பிருந்தாவனமும் அவருடைய இசையை கேட்டு மெய் மறந்து இருக்கு. பிருந்தாவனம் அப்படிங்கிற அந்த ஒரு சொர்க்க பூமியில ஓடுற நதியிலிருந்து மேய்கிற மாடு வரைக்கும் கிருஷ்ணனோட இசைக்கு அடிபணிந்திருக்கு. இப்படி பல பேர் கிருஷ்ணருடைய இசைக்கு மயங்கினாலும் அவர் புல்லாங்குழலை வாசிக்க ஆரம்பிச்சதுக்கு ஒரே காரணம், பக்கத்து ஊர்ல இருந்த தன்னை விட அஞ்சு வயசு பெரிய பொண்ணா இருந்த ராதைக்காக மட்டும்தான் கிருஷ்ணர் புல்லாங்குழலை வாசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதோட சிவபெருமானே தன்னோட கையில கொடுத்த அந்த ஒரு புல்லாங்குழலை எதுக்கு உடைச்சாரு தெரியுமா? இப்படி எல்லா நேரத்திலையும் இணை பிரியாம தன் கூடவே இருந்த புல்லாங்குழலோட சேர்த்து கிருஷ்ணருக்கும் ராதைக்கும் இடையில இருந்த அந்த அற்புதமான காதல் கதைக்கு பின்னாடி இருக்கிற கண்ணீர் கதையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த உலகத்தில் இருந்த அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஷ்ணு பகவான் கண்ணன் என்கிற அவதாரம் எடுத்துக்காரு. அப்போ கண்ணன் தன்னோட உயிருக்கு மேல நேசிச்சதுன்னா அது ரெண்டு மட்டும்தான். அதுல முக்கியமான ஒன்று ராதை, இன்னொன்று ராதைக்காகவே கிருஷ்ணர் வாசித்த அந்த ஒரு புல்லாங்குழல். இந்த இரண்டையுமே பிரிஞ்சு கண்ணன் பிருந்தாவனத்தில் ஒரு நாள் கூட இருந்ததில்லை. இப்படி சந்தோஷமா போய்கிட்டு இருந்த இவங்களோட காதல் கதைக்கு இடையில விதியும் விளையாட ஆரம்பிச்சிருக்கு. உடனே பல பேர் கடவுளோட அவதாரமா இருக்கிற கண்ணனோட வாழ்க்கையிலேயே சோகமா அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கான பதில் என்ன அப்படின்னா, ஒரு நாள் கண்ணனோட மிகப்பெரிய பக்தனா இருக்கிற ஸ்ரீதாமா அப்படிங்கிற ஒரு முனிவர் ராதை பார்த்து நீ ஒரு சாபம் கொடுக்காரு. இன்னொரு வாட்டி கண்ணனை சந்திச்ச அப்படின்னா அடுத்த நூறு வருஷத்துக்கு நீ கண்ணனை பிரிஞ்சு தனியாக தான் வாழ்வ அப்படின்னு சாபமும் கொடுத்துருக்காரு. இதனால் ரொம்பவே மனவேதனையோடு இருந்த ராதை என்னதான் கண்ணனை பார்க்காம இருக்க முயற்சி பண்ணினாலும் அவங்களால இருக்கவே முடியல. சரி, இதுக்கு மேலே நடக்கிறது நடக்கட்டும், எல்லாமே விதியோட விளையாட்டு தான் அப்படிங்கிறத ராதை புரிஞ்சுக்கிட்டு கண்ணனை போய் பார்த்துருக்குறாங்க. உடனே ராதைக்கு கிடைச்ச சாபமும் பழிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போதான் முதல் தடவையா கண்ணன் ராதையை விட்டு பிரிஞ்சு மதுராவுக்கு போய் அங்கிருந்து கம்சன் அப்படிங்கிற அந்த அரக்கனை அழிக்க போறாரு.
அதுக்கப்புறம் திரும்ப அவர் பிருந்தாவனத்துக்கு வரவே இல்லை. அந்த சாபத்தினாலேயோ என்னமோ துவாரகைக்கு நாட்டுக்கு போய் கண்ணன் ஆட்சி செய்ய வேண்டியதாகிட்டு இருந்தாலும் அவர் ராதையை பத்தி நினைக்காத ஒரு நொடி கூட இல்லை அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. இங்க எப்படி கண்ணன் ராதையை பத்தி மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருந்தாரோ அதே மாதிரி தான் அங்க ராதையும் கண்ணனை பத்தி மட்டுமே எப்போதுமே நினைச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல ராதையோட சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து ராதைக்கு யாதவ குலத்து சேர்ந்த அயன் அப்படிங்கிற ஒருத்தரோட திருமணம் நடத்தி வச்சிருக்கிறாங்க. என்னதான் ராதைக்கு கண்ணன் நினைப்பாவே இருந்தாலும் தன்னோட திருமணம் வாழ்க்கையை ஏத்துக்கிட்டு ராதையும் வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே கிட்டத்தட்ட நூறு வருஷமும் தாண்டி ராதையோட கணவர் அயனும் இறந்துடுறாரு. உடனே ராதையும் எனக்கும் ரொம்பவே வயசாயிடுச்சு, எப்படியும் கொஞ்ச நாள்ல நானும் இறந்துடுவேன், அதுக்குள்ள ஒரு தடவை நான் உயிருக்கும் உயிரா நேசித்து கண்ணனை பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதுக்காக அந்த வயசான நேரத்திலையும் கண்ணன் துவாரகையில தான் இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ராதை கண்ணனை தேடி போயிருக்கிறாங்க. அதே மாதிரி ராதை துவாரகையில தன்னோட முதலடியே வச்சதுமே கண்ணனுக்கும் தெரிய வருது, ராதை இங்க தான் இருக்காங்க அப்படின்னு. உடனே ரொம்பவே சந்தோஷமா ஒரு அரசிக்கு கொடுக்கிற மரியாதையோட ராதைய தன்னோட அரண்மனைக்கு வர வச்சிருக்காரு. ஆனா ராதைக்கு என்னதான் இத்தனை வருஷம் வரும் கழிச்சு கண்ணனை திரும்ப பார்த்தோம் அப்படிங்கிற சந்தோஷம் இருந்தாலும் சின்ன வயசுல பார்த்தா அந்த ஒரு குறும்புக்கார கண்ணன் இங்க இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருந்தது. அதுக்கான காரணமே ராதையோட பார்வையில் கண்ணன் தெரிஞ்சது. ஒரு மன்னனாக எப்போதுமே மக்களை பத்தி மட்டுமே யோசிக்கிற ஒரு அரசனாவும் இருந்ததுதான். உடனே ராதையும் இனி இங்க இருக்கிறது தப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு துவாரகையை விட்டு கிளம்பி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராதை கண்ணன் கிட்ட கூட சொல்லாம ஒரு காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் நடந்து போய் வயசான சோர்வுல ஒரு மரத்தடியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப ராதைக்கு நம்மளை யாரோ பின்தொடர்ந்து வர மாதிரியே ஒரு எண்ணம். கரெக்டா ராதையும் நினைச்ச மாதிரியே பின்தொடர்ந்து வந்தது கண்ணன் தான். உடனே ராதையும் கண்ணன் கிட்ட கூட சொல்லாம துவாரகையை விட்டு வந்தது தப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப கண்ணன் ராதையை பார்த்து, நீ ஒரு தடவை என்னை விட்டு பிரிஞ்சு வந்ததே உனக்கு போதாதா, திரும்பவும் என்னை விட்டு பிரிய பார்க்குற அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு நொடி ராதை ரொம்பவே அழ ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ கண்ணன் ராதை கிட்ட, நீ என்ன எவ்வளவு காதலிக்கிற அப்படிங்கிறது எனக்கு தெரியும், ஆனா நான் இது வரைக்கும் உனக்காக எதுவுமே செய்யலை, அதனால உனக்கு என்ன வேணுமோ அது எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே ராதையும் அந்த நேரத்தில் கொஞ்சம் கூட யோசிக்காம, நான் சின்ன வயசுல கேட்டு ரசிச்சேன் உன்னோட புல்லாங்குழல் இசை, எனக்காக ஒரு தடவை மட்டும் வாசிக்கிறியா கண்ணா அப்படின்னு ராதை சொல்லியிருக்கிறாங்க. உடனே கண்ணனும் தன்னோட புல்லாங்குழல் எடுத்து ராதையை மட்டுமே நினைச்சு தன்னோட கண்ணை மூடி புல்லாங்குழல் வாசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ ஒட்டுமொத்த காடி அமைதியா இருந்ததோட ராதையும் அந்த இசையை மயங்கிக்கிட்டு தன்னோட கண்ணை மூடி இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தன்னோட கண்ணை திறந்து பார்க்கும்போது அவருடைய உயிருக்கு மேல நேசித்த ராதை அவர் முன்னாடி இறந்து கிடக்குறாங்க. அந்த ஒரு நொடி தான் ஒரு கடவுள் அப்படிங்கிறதைய மறந்து கண்ணன் கதறி அழுதுட்டு இருக்காரு.
கடைசியா என் ராதைக்காக மட்டுமே நான் வாசித்த அந்த ஒரு புல்லாங்குழல் அவளே இல்லாதப்ப எதுக்கு அப்படின்னு சொல்லி சிவன் கொடுத்த அந்த ஒரு புல்லாங்குழலை உடைத்து வீசியிருக்காரு. அந்த ஒரு நிமிஷத்தில் இருந்து இதுவரைக்கும் கிருஷ்ணர் எந்த ஒரு புல்லாங்குழலுமே தொட்டது கூட இல்லை அப்படின்னு இது ஒரு தெய்வீக காதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற கதைகளுக்கு புராண கதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.